ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடற்கரையில் போய் கொஞ்சம் இன்னைக்கு மீன் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீன் வாங்குறதுக்காக போனோம் பார்த்துக்கோங்க. நிறைய பல வகையான மீன்கள் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் அதாவது எதுக்காக மெயினாக போனோம் அப்படின்னா, கொஞ்சம் கருவாடு போடலாம். ஏற்கனவே போட்ட கருவாடு எல்லாம் முடிஞ்சு போச்சு. அதனால் கொஞ்சம் வீட்டுக்கு கருவாடு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கருவாடுக்கு மீன் பார்க்க தான் போனோம் பார்த்துக்கோங்க. அங்கே போனோன்னா இது என்ன மீன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாறை மீன். பாறையில் அந்த குட்டி குட்டி பாறை, ஒன்று ரெண்டாக கூட வெட்ட முடியாது பார்த்துக்கோங்க, முழுசாக போடணும் அந்த மாதிரி. ஆனால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், கருவாடுக்கும் சூப்பராக இருக்கும் இந்த மீன். ஒவ்வொரு மீனாக வந்துக்கிட்டே இருந்துச்சு. நாங்கள் கடைசியில் என்ன மீனை வாங்க அப்படின்ட்டு அப்படியே யோசித்து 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 இங்கே வேற டைம் ஆயிட்டா, அதனால வேற சரி அப்படியே பார்ப்போம் அப்படின்ட்டு பார்த்துட்டு இருந்தோம். கரெக்டாக அந்த மீன் வந்துட்டு, சரி அப்போ இந்த பாறை மீனே வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அந்த குட்டி பாறை தான் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் மட்டும் அதில் வந்து இந்த காரல் மீன் இருக்குல்ல, அது கொஞ்சம் கலந்து கிடந்தது. கொஞ்சோண்டு தான் ஒரு கறிக்கு ஆகும் அந்த மாதிரி கலந்துருந்தது. மற்றபடி எல்லாமே இந்த குட்டி குட்டி பாறை தான் பார்த்துக்கோங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இதை நல்லா அந்த குடலை மட்டும் எடுத்தாச்சு. இதில் வந்து நம்ம அந்த செதில்லாம் இருக்காது பார்த்துக்கோங்க. அதனால ரொம்ப ஈஸி. அதுக்காண்டி தான் மெயினாக இந்த மீனை வந்து செலக்ட் பண்ணி வாங்கினோம் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா 3 தண்ணியில் கழுவி எடுத்தாச்சு. இதான் வந்து எங்கள் தோட்டம் பார்த்துக்கோங்க. தோட்டத்துக்கே கொண்டு வந்துட்டோம். ஏன்னா அங்கே வந்து அந்த கழிவெல்லாம் அப்படி அந்த செடிக்கு அப்படி இப்படி போட்டுட்டு இங்கேயே கழுவி வச்சிட்டோம் அப்படின்னா அப்புறம் இங்கேயே நம்ம வந்து மறுநாளைக்கு காய வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோட்டத்துக்கே கொண்டு வந்துட்டு அங்கேயே வச்சு கழுவி இழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நாங்கள் வந்து உப்பு போட ஆரம்பிச்சிட்டோம் பார்த்துக்கோங்க. எப்போவுமே கருவாடு போடும்போது கொஞ்சம் உப்பு, அதுக்கு மேலே கொஞ்சம் மஞ்சள் தூள், அதுக்கு மேலே கருவாடு அந்த மீனை வந்து பரப்பிடணும். அதுக்கப்புறம் திருப்பி கொஞ்சம் உப்பு, மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் அந்த மீனை பரப்பிடணும். இப்படியே மாறி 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 அப்படியே வச்சுக்கோங்க பார்த்துக்கோங்க. வச்சுட்டு அப்படியே மொதல் நாள் வந்து மூடி வச்சிடணும். நல்லா அந்த பூனை என்ன போய் சாப்பிடாத அளவுக்கு நல்லா மூடி வச்சுட்டு மறுநாள் வந்து அதில் தண்ணி விட்டு போய் இருக்கும் பார்த்துக்கோங்க. அந்த கருவாடை என்ன செய்யணும்னா, நான் உங்களுக்கு உப்பு கம்மியாக வேணும் அப்படின்னா ஒரு அலசு அலசி எடுத்துட்டு காய போடணும். இல்லை உப்பு இருக்கட்டும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா சீர் உப்பாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு ஒரு அலசு அலசி எடுத்துட்டு நம்ம காய போட்டோம்னா சூப்பராக இருக்கும். இல்லை நமக்கு ரொம்ப நாள் இருக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா கொஞ்சம் நம்ம வந்து அப்படியே நம்ம அந்த தண்ணியை மட்டும் இருத்துட்டு அப்படியே நம்ம வந்து காய போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சூப்பரான கருவாடு ரெடி ஆயிரும். இவ்வளோ தான் கருவாடு போடுற மெத்தடே. நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் அப்பா எவ்வளோதான் மீன் கொண்டு வந்தாலும், எப்பா வெட்டி கீறி அதை வந்து கொஞ்சம் கருவாடு போடுங்கப்பா கருவாடு போடுங்கப்பாம்ப. எங்கள் அப்பா எனக்காண்டியே அந்த வெலை மீனை கொண்டு வந்து அதை வந்து அப்படி கீறி நல்லா உப்பு மஞ்சள்லாம் வச்சு சூப்பராக காய போட்டு அப்படி கருவாடு போட்டு வச்சுருப்பாங்க. இந்த கருவாடு மீன் இதுகெல்லாம் பார்க்க பார்க்க எனக்கு வந்து எப்போவுமே எங்கள் அப்பாவுடைய ஞாபகம் தான் ரொம்பவே இருக்கும். இப்போ அந்த கருவாடுக்கு போட்டுட்டு இருக்கிறது எங்கள் வீட்டுக்காரங்க பார்த்துக்கோங்க. அவங்க தான் இன்னைக்கு ஃபுல்லாக அந்த கருவாடு எல்லாமே போடுறதுக்கு ரெடி பண்ணாங்க. நான் அந்த குடலை மட்டும்தான் கொஞ்சம் எடுக்கிறதுக்கு க்ளீன் பண்ணேன். மற்றபடி நான் தான் வீடியோ எடுத்தோம் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து கருவாடுக்கு ரெடி பண்ணிட்டோம். நாளைக்கு இந்த கருவாடை காய வச்சிடலாம்.